உங்கள் நோக்கங்கள் ஒரு கட்டத்தில் கெட்டதாக மாறக்கூடும். ஆனால் அதை செயல்படுத்துவதற்கு முன் நீங்கள் நன்றாக தியானம் செய்து நன்றாக சுத்திகரிப்பு செய்தால் உங்களால் அந்த செயலை தொடர முடியாது. ஏனெனில் உங்கள் மனசாட்சி அதை செய்ய உங்களை அனுமதிக்காது. இப்படித்தான் சகஜ மார்க்கம் நமக்கு உதவுகிறது. ஜேம்ஸ் ஆலன் எழுதிய As a Man Thinketh என்ற அழகான புத்தகம் உள்ளது. அதில் அவர் விவரிக்கையில், நமது செயல்களின் முடிவுகள் சாதகமாக இருக்கும்போது நாம் மகிழ்ச்சி அடைகிறோம், சாதகமாக இல்லாத போது நாம் எப்படி சோகமாகிறோம் என்பதை பற்றி கூறுகிறார். எனவே மகிழ்ச்சியும் சோகமும் முடிவுகளை பொறுத்தது. நமது செயல்கள் எவ்வாறு செய்யப்பட்டன என்பதை பொறுத்தே முடிவுகள் அமையும். ஏதாவது தவறு நடந்தால் அது உங்கள் விருப்பப்படி நடக்கவில்லை எனில் அதன் விளைவுகள் மோசமாக இருக்கும். காரணம், நீங்கள் சிறப்பாக செயல்படாததுதான். ஒரு செயலுக்கு முன் அதை பற்றிய சிறப்பான திட்டம், நல்ல எண்ணம் மற்றும் அந்த செயலை பற்றிய ஆழ்சிந்தனை போன்றவை உள்ளன. இதில் நாம் புரிந்து கொண்டபடி எண்ணங்களுக்கு பின்னால் இருந்து இந்த நோக்கங்களை தூண்டுவது சம்ஸ்காரங்கள் ஆகும். சம்ஸ்காரங்கள் நோக்கங்களை இயக்குகின்றன. நோக்கங்கள் எண்ணங்களை தூண்டுகிறது. எண்ணங்கள் செயல்களை வழிநடத்துகிறது. செயல்கள் முடிவுகளை தீர்மானிக்கிறது. அந்த முடிவுகள் நம்மை மகிழ்ச்சியாகவோ அல்லது சோகமாகவோ ஆக்குகின்றன. இப்போது இவை அனைத்தையும் நாம் இணைத்து பார்க்கும்போது மிக முக்கியமாக நமது நோக்கங்களை மாற்ற, அதாவது நமது நோக்கங்களுடன் மேலும் எளிமையாகவும் தூய்மையாகவும் மாறுவதற்கு நாம் நமது சம்ஸ்கார பளுவை பெரிய அளவில் நீக்க வேண்டியிருக்கும். சம்ஸ்காரங்கள்தான் குற்றவாளிகள். அவை நம் நோக்கங்களை கெடுக்கின்றன. நமது திறன் மற்றும் மனப்போக்கின் அடிப்படையில் நாம் என்ன செய்தாலும் நம்முடைய சொந்த பிரகிருதியை, அதாவது இயற்கையை உருவாக்குகிறோம். அந்த பிரகிருதியின் அடிப்படையில் நாம் நமது விதியை உருவாக்குகிறோம். எனவே பிரவிருத்தி அல்லது உங்கள் செயல்பாடு உங்கள் குணத்தை வலுப்படுத்துகிறது. அதுவே உங்களின் சிந்திக்கும் முறை, நோக்கங்கள் மற்றும் அனைத்தின் அடித்தளமாக மாறுகிறது. பிராணாகுதியின் உதவியுடனும் சுத்திகரிப்பு செயல்முறையின் உதவியுடனும் சகஜ மார்க்க பயிற்சி முறையில் நாம் சம்ஸ்காரங்களை நீக்க முடியும். பல தவறான புரிதல்களை நம்மால் நீக்க முடிகிறது. ஒரு புதிய புரிதலையும் சிந்தனையில் தெளிவையும் நம்மால் கொண்டு வர முடிகிறது. உங்கள் நோக்கங்கள் ஒரு கட்டத்தில் கெட்டதாக மாறக்கூடும். ஆனால் அதை செயல்படுத்துவதற்கு முன் நீங்கள் நன்றாக தியானம் செய்து நன்றாக சுத்திகரிப்பு செய்தால் உங்களால் அந்த செயலை தொடர முடியாது. ஏனெனில் அதைச் செய்ய உங்கள் மனசாட்சி உங்களை அனுமதிக்காது. எனவே சரியானதைச் செய்ய இப்படித்தான் சகஜ மார்க்கம் நமக்கு உதவுகிறது.
ஆரம்பத்தில் உங்களுக்கு கெட்ட எண்ணங்கள் இருக்கலாம், அது பரவாயில்லை. ஆனால் நீங்கள் தியானம் செய்யும்போது அது உங்களை பாதுகாக்கும். மேலும் கெட்ட எண்ணங்கள் வளர அனுமதிக்காது.